வணக்கம். அன்பும் அமைதியும் அருளும் வலிமையும் வளமையும் வாழ்வும் நேர்மையும் உண்மையும் புகழும் உங்களுக்கு உண்டாயிருக்கும்படியாக வாழ்த்தி, ஆண்டவரும் மீட்பருமாயிருக்கிற தேவனுடைய திருப்பெயராலே இந்த வார ஞாயிறு சிந்தனைக்காக உங்களை அன்போடு அழைக்கிறேன். இந்த வார வாசகங்கள் ஊடாக நாம் ஆண்டவரில் இறைவனில் இணைய நாம் என்ன செய்ய வேண்டும் என்கிற காரியங்களை குறித்து தியானம் பண்ணுகிறோம். முதல் வாசகத்தின் வழியாக நாம் ஆண்டவரை சார்ந்திருக்க வேண்டும் என்கிறதனையும், பதிலுரை பாடல் வழியாக ஆண்டவரை புகழ்கிறதினாலே நாம் இறைவனில் இணைகிறோம் என்கிறதனையும், இரண்டாவது வாசகத்தின் வழியாக அன்பு செலுத்துகிற பொழுது நாம் ஆண்டவரில் இறைவனில் இணைகிறோம் என்கிறதனையும், நற்செய்தி வாசகத்தினூடாக இறைவனில் இணைந்திருக்கிறதினாலே நம்மிடத்திலே என்ன நிகழ்கிறது என்கிற காரியத்தை வார வாசகங்கள் மூலமாக நாம் கற்றுக்கொள்ளுகிறோம். முதல் வாசகம் திருத்தூதர் பணியிலிருந்து நமக்கு தரப்பட்டிருக்கிறது. இந்த பகுதி மிக தெளிவாக நமக்கு சொல்லித் தருகிற காரியம், பர்னபா பவுலை எருசலேமில் அறிமுகப்படுத்தி தேவனுக்கென்று அவர் வைராக்கியமாக நிற்கிறதை பார்க்கிறோம். பவுல் எருசலேமிலே கிரேக்க மொழி பேசுகிற ஜனங்களிடத்திலே ஆண்டவருக்காக வாதாடி ஆண்டவரை பற்றி மிகவும் தெளிவான ஞானத்தை போதித்தார். அவரிடத்திலே வாக்குவாதம் பண்ணினார். அங்கும் இங்கும் திரிந்து அவரிடத்திலே வாதம் பண்ணினார். எவ்வளவு தூரத்திற்கு வாதம் பண்ணினார் என்றார், அவர்கள் அவரை கொல்ல தேடினார்கள், அதனாலே அவர் செசாரியாவுக்கு அனுப்பப்பட்டார் என்கிற வரையிலே அவர் ஆண்டவரை சார்ந்திருந்தார். பர்னபா ஆண்டவரை சார்ந்திருந்தார். பவுல் ஆண்டவரை சார்ந்திருந்தார். பவுல் தேவனை அறி ஆண்டவனை அறிகிறதற்கு முன்பதாக யூத மார்க்கத்தில் இருந்த பொழுதும் ஆண்டவருடைய சார்பில் இருந்தார். எவன் ஆண்டவருடைய சார்பில் இருக்கிறானோ அவன் இறைவனில் இணைந்திருக்கிறான். எது சத்தியமோ அதற்கு நேராய் ஆண்டவர் அவரை ஈர்த்து கொள்ளுகிறார் என்கிற காரியத்தை நாம் முதல் வாசகத்தின் ஊடாக கற்றுக்கொள்ளுகிறோம். அப்படி அவர்கள் ஆண்டவரிடத்திலே இணைந்திருந்ததினாலே, அவர்கள் ஆண்ட ஆண்டவரிடத்திலே சார்புடையவர்களாய் இருந்ததினாலே நாம் பார்க்கிறோம், யூதேயா, சமாரியா, கலிலேயா பகுதிகளிலே திருச்சபை வளர்ச்சியுற்று ஆண்டவருக்கு அஞ்சி நடந்து அமைதியில் திளைத்து தூய ஆவியின் துணையால் பெருகி வந்தது என்று சொல்லி யூதேயா என்றால் புகழ் பாடுகிற இடத்தில், கலிலேயா என்றால் ஆண்டவரை அறியாதவரிடத்தில், சமாரியா என்றால் ஆண்டவரை புறந்தள்ளின இடங்களில், எல்லா இடங்களிலும் நீ ஆண்டவரை சார்ந்திருந்தால், எந்த இடத்தில் இருந்தாலும் நீ ஆண்டவரை சார்ந்திருப்பாய் என்று சொன்னால் ஆண்டவர் உன்னில் இணைந்திருக்கிறார், உன்னுடைய வாழ்வு நலமாய் இருக்கும் என்கிற காரியத்தை நாம் முதல் வாசகத்தின் ஊடாக கற்றுக்கொள்ளுகிறோம். திருப்பாடல் வழியாக ஆண்டவருக்கு புகழ் செலுத்துகிறதின் மூலமாக நாம் ஆண்டவரிடத்தில் இணைகிறோம். ஆண்டவருக்கு அஞ்சுகிறவர்கள் அவருக்கு பொருத்தனைகளை செலுத்தி அந்த பொருத்தனைகளை நிறைவேற்றி அதிலே இன்பம் காணுகிறவர்களாய் இருக்கிறார்கள். ஆண்டவருக்காய் நான் இதை செய்வேன், எனக்காக அல்ல, என்னுடைய தேவைக்காக அல்ல. அதிலே ஒரு வாக்கியம் கொடுக்கப்பட்டிருக்கிறது, எளியோர் உண்டு நிறைவு பெறுவர். எளியோர் என்று சொன்னால் இங்கே வறுமையற்றோர் இல்ல, தன்னுடைய மனநிலையில எளிமையான எண்ணங்களை கொண்டிருக்கிறவர்கள், ஒன்றுக்கும் உதவாதவர்கள், மிகவும் தாழ்வான எண்ணங்களை கொண்டிருக்கிறவர்கள், தங்களுக்கு வேண்டியவைகளை நினைத்து நினைத்து அவைகளுக்காகவே தங்களுடைய ஜீவனை தேவனிடத்திலே செலுத்துகிறவர்கள். அப்படி இல்லாமல் தேவனுடைய நாமம் உயரும்படியாய் தேவன் என்னை அனுப்பி இருக்கிறார், தேவனுக்காக நான் வாழ்கிறேன், தேவனுடைய பிரதிபலிப்பாய் இருக்கிறேன் என்று நினைக்கிற ஜனங்கள் அவருக்கென்று பொருத்தனைகளை ஏற்படுத்தி அதனை செய்கிற பிள்ளைகளாய் சபைகளிலே அவரை புகழ்ந்து பாடுகிறவர்களாய் இருக்கிறார்கள். பூமியின் கடையெல்லை வரை உள்ளோர் அனைவரும் இதை உணர்ந்து ஆண்டவர் பக்கம் திரும்பி அவர் அவரை நோக்கி பிற இனச்சனங்கள் அனைத்துலகு ஜனங்களும் அவரை நோக்கி புகழ் பாடுகிறவர்களாய் இருக்கிறார்கள். அவரை நோக்கி புகழ் பாடுகிற பொழுது அவரிடத்திலே நாம் இணைகிறோம். இந்த உலகத்திலே காணப்படுகிற எல்லா ஜீவ ராசிகளும் அவரை புகழ்ந்து கொண்டிருக்கிறது. அவரை புகழ்கிறதினாலே நாம் அவரிடத்திலே இரு இணைகிறோம். வருங்காலத்திலே இருக்கிறவர்கள், பிறக்க போகிறவர்கள் எல்லோரும் அவரை புகழ வேண்டும். அவரை புகழ்கிறது என்பது அவருடைய காரியங்களை செய்கிறது, அவருடைய விருப்பத்தின் ஏற்ப நடக்கிறது, அவருடைய விருப்பம் என்று அவரிடத்திலே கற்றுக்கொள்ளுகிறது அல்லாமல் எவனிடத்திலும் போய் கைகட்டி நின்று எனக்கு தேவனுடைய காரியம் என்ன என்று சொல்லித்தா என்று அறிய வேண்டியது இல்லாமல் தேவனுடைய பிரசன்னத்திலே இருந்து தேவனை நம்பி எனக்கு வெளிப்படுத்தும் என்று அவரிடத்திலே நாம் அறிக்கை பண்ணி கேட்டு தெரிந்து அவருடைய பொருத்தனைகளை செய்கிறது ஆண்டவருக்கு புகழ் செலுத்துகிறது என்று பொருள். இதைத்தான் இந்த நாளின் திருப்பாடல் வழியாக நாம் கற்றுக்கொள்ளுகிறோம். இரண்டாவது வாசகத்தின் வழியாக நாம் கற்றுக்கொள்ளுகிறது அன்பு செலுத்துகிறவர்களாக இருக்க வேண்டும். நம்முடைய அன்பு செலுத்துகிறது என்கிற காரியம் வெறுமனே பேச்சில் இல்லாதபடிக்கு அது செயலில் விளங்க வேண்டும் என்று இங்கே திருத்தூதர் யோவான் மிக தெளிவாக எழுதுகிற சம்பவத்தை பார்க்கிறோம். சொல்லிலும் பேச்சிலும் அல்ல, செயலில் உண்மையான அன்பு விளங்கச் செய்ய வேண்டும். அதனாலே உண்மையான அன்பை விளங்கச் செய்கிறதினாலே நாம் உண்மை உள்ளவர்கள் என்று அறியப்படுகிறோம். எவன் உண்மை உள்ளவனாய் இருக்க விரும்புகிறானோ, எவன் அன்பு செலுத்த விரும்புகிறவனாய் இருக்கிறானோ, அவன் தேவனை சார்ந்தவனாய் இருக்கிறான். ஏனெனில் தேவன் உண்மையுள்ளவராக இருக்கிறார், தேவன் அன்பு செலுத்துகிறவராக இருக்கிறார். தேவன் தனக்கு அன்பு செலுத்துகிறவனுக்கு மாத்திரம் அன்பு செலுத்துகிறவராய் அல்ல, தேவரீர் யாருக்கும் எவருக்கும் தன்னை வெறுக்கிறவனையும் அன்பு செலுத்துகிறவராகவே இருக்கிறார். He has got the highest moral on earth. Amen. அவர் தன்னை அன்பு செய்கிற அனைவருக்கும் மாத்திரம் அல்லாமல் தன்னை வெறுக்கிறவருக்கும் தன்னை அறியாதிருக்கிறவருக்கும் தன்னை புறந்தள்ளுகிறவருக்கும் அன்பு செலுத்துகிறவராய் இருக்கிறார். இப்படி அன்பு செலுத்துகிறதே தேவனுடைய கட்டளை என்றும் இங்கே யோவான் விளங்க பண்ணுகிறதை பார்க்கிறோம். ஆக தேவனிடத்திலே நம்பிக்கை கொண்டு அவரிட அவரிடத்திலே அன்பு செலுத்தி அவருடைய கட்டளைகளை கடைபிடிக்கிறதினாலே நாம் தேவனிடத்திலே இணைந்திருக்கிறோம். தேவனிடத்திலே இணைந்திருக்கிறதினாலே அவர் நம்மிடத்திலே இணைந்திருக்கிறார் என்று மட்டுமல்ல, அவர் இயல்பிலே நம்மில் இணைந்திருக்கிறார். நாம் அறியாமலே அவர் நம்மில் இணைந்திருக்கிறார். நம்மிடத்திலே அவர் எந்த பொழுதும் இருக்கிறார். நாம் அதை அறியாமல் இருக்கிறோமே அல்லாதபடிக்கு அவர் நம்மிடத்திலே இணைவில் இல்லாமல் இல்லை. அவர் நம்மிடத்திலே இணையாதிருந்தால் நாம் ஜீவனோடு இருக்கிறது இல்லை என்கிற சத்தியத்தை நாம் இந்த காலை வேளையில விளங்கிக் கொள்ள வேண்டுமாக. அவரிடத்திலே அன்பு செலுத்துகிறவராய் அவரை படை அவர் படைத்த இனத்திலே, அவர் படைத்த ஜனங்களிடத்தில், அவர் படைத்த உயிர்களிடத்திலே அன்பு செலுத்துகிறதினாலே நாம் தேவனிடத்திலே இணைகிற பிள்ளைகளாக மாறுகிறோம். நற்செய்தி வாசகத்தின் ஊடாக ஆண்டவர் மிக தெளிவாக நமக்கு சொல்லித் தருகிறார். திராட்சை செடி நானே என்னிடத்தில் இணைந்திருந்தால் மிகுந்த பலன் தருவீர்கள் என்று சொல்லி, ஆண்டவரிடத்திலே இணைந்திருக்கிற பொழுது நாம் மிகுந்த கனி தருகிற பிள்ளைகளாக இருக்கிறோம். ஆண்டவரிடத்திலே இணைந்திருக்கிற பொழுது அவர் நம்மிடத்திலே வேண்டாத காரியங்களை கழித்து விடுகிறவராயிருக்கிறார். நம்மிடத்திலே எவன் கழிக்க அனுமதிக்கவில்லையோ, நம்முடைய வாழ்விலே நம்முடைய ஜனங்கள் எப்பொழுது நாம் கழிக்கப்படுகிறதை விரும்பவில்லையோ அப்பொழுது நாம் ஒன்றை நன்றாய் தெரிந்து கொள்ள வேண்டும், இவர்கள் தேவனாலே நமக்கு அனுப்பப்பட்டவர்கள் இல்லை என்று சொல்லி. ஆக தேவனிடத்திலே இணைந்திருக்கிற பொழுது பலன் தராத எதுவும் நம்மிடத்திலிருந்து கழிந்து போகும். நம்மிடத்திலிருந்து ஒன்று விலகி போகிறது என்று சொன்னால் அது தேவன் நியமித்ததாய் நம்மிடத்திலிருந்து விலகி போகிறது. நம்மிடத்திலிருந்து கழிக்கப்படுகிற எல்லாம் நமக்கு நன்மை தருகிறதற்காகவே கழிக்கப்படுகிறது. தேவன் மிக தெளிவாக இந்த நாளின் வாசகத்திலே சொல்லுகிறார்.
நீங்கள் தூய்மையாக இருக்கிறீர்கள், நீங்கள் கிளைகளாய் இருக்கிறீர்கள், நீங்கள் கிளைகளாய் என்னுடைய இணைவிலே இருங்கள். ஆக நாம் எப்படித்தான் தனி மனிதனாக இந்த உலகத்திலே காணப்பட்டாலும் நாம் தேவனிடத்திலே எப்பொழுதும் இணைந்திருக்கிறோம். இந்த இணையை நாம் உணர்ந்திருக்க வேண்டும். நம்முடைய காரியம் எப்பொழுதும் தேவனிடத்திலே இணைந்திருக்கிறது. தேவன் நமக்கு எந்த பொழுதும் தேவன் நம்மோடு கூட இருக்கிறார் என்று அந்த உணர்விலே இருக்கிற பொழுது, நாம் தேவனுடைய இணைவிலே இருக்கிற பொழுது, தேவனை நாம் எப்பொழுதும் சார்ந்திருக்கிறோம். தேவன் எந்த பொழுது நமக்குள்ளே இருக்கிறார் என்ற உணர்விலே நாம் கடந்து வருகிற பொழுது நாம் மிகுந்த கனி கொடுக்கிறவர்களாய் மாறுகிறோம். நாம் மிகுந்த அன்புள்ளவர்களாய் மாறுகிறோம். நாம் மிகுந்த உண்மை உடையவர்களாய் மாறுகிறோம். இப்படி உண்மை உள்ளவர்களாய் மாறுகிற பொழுது நாம் தேவனிலே இணைந்து விடுகிறோம். தேவன் நம்மிலே இணைந்திருக்கிறார். இந்த வார வாசகங்கள் மூலமாக ஆண்டவர் மிக நமக்கு தெளிவாக உணர்த்தி தருகிற காரியம், ஆண்டவரை நாம் சார்ந்திருக்க வேண்டும். ஆண்டவரை நாம் சார்ந்திருக்கிற பொழுது, அவருக்கு அவருக்குடைய காரியங்களாய் நாம் நிற்கிற பொழுது, அவருடைய பொருத்தனைகளை செலுத்தி அவருடைய விருப்பங்களை செய்து அவருக்கு புகழ் பாடுகிறவர்களாய் இருக்கிறோம். அப்படி அவருக்கு நாம் புகழ் பாடுகிறவர்களாய் இருக்கிற பொழுது நாம் சகல ஜனங்களையும் அன்பு செய்கிறவர்களாய், நாம் சகல ஜனங்களை ஜனங்களிடத்திலும் உண்மை உள்ளவர்களாய் இருக்கிறோம். அப்படி நாம் சகல ஜனங்களிடத்திலும் உண்மை உள்ளவர்களாய் இருக்கிற பொழுது, தேவனை சார்ந்திருக்கிற பொழுது, அவருடைய பொருத்தனைகளை செய்து அவருடைய விருப்பங்களை செய்து அவருக்கு புகழ் பாடுகிற பொழுது நாம் தேவனிடத்தில் இணைந்திருக்கிறோம். நான் தேவனிடத்தில் இணைந்திருக்கிற பொழுது மிகுந்த மிகுந்த கனி கொடுக்கிறவர்களாய் மாறி தேவனுக்கு மிகவும் பிரியமானவர்களாய் மாறி தேவனிடத்திலே இணைந்து தேவனாகவே நாம் விளங்குகிறோம். ஜெபிக்கலாமா? அப்பா பிதாவே, இந்த நல்ல நாளுக்கும் நல்ல வாசகத்திற்குமாய் உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. தேவரீர் இந்த நாளில் இந்த அருமையான வசனத்தை தந்து ஆண்டவரே எங்களை தேற்றி இருக்கிறதினாலே நன்றி ஆண்டவரே. வாசித்த வாசகத்தின்படி ஆண்டவரே உம்மையே சார்ந்திருக்கவும் ஆண்டவரே, பவுல் உம்மை சார்ந்திருந்தது போல நாங்கள் உம்மை சார்ந்திருக்கவும் ஆண்டவரே. வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது போல ஆண்டவர் உம்முடைய பொருத்தனைகளை செய்து விருப்பங்களை செய்து ஆண்டவரே உமக்கு புகழ் பாடுகிறவர்களாயும் ஆண்டவரே. அப்பா உம்மிடத்திலே அன்பு கொண்டு ஆண்டவரே சகல ஜனங்களிடத்திலும் அன்பு கொண்ட ஆண்டவரே உம்மிடத்திலே உண்மையாய் சகல ஜனங்களிடத்திலும் ஆண்டவரே எங்கள் வாழ்க்கை முழுவதும் அன்பை உண்மை உள்ளவர்களாய் மாறி ஆண்டவரே உம்மிலே இணைந்து ஆண்டவரே மிகுந்த கனி கொடுக்கிறவர்களாய் நீர் எங்களை மாற்றி விடுகிறதற்காய் உமக்கு நன்றி சொல்லுகிறோம். துதி கன மகிமை எல்லாம் ஒருவருக்கே செலுத்துகிறோம். வல்ல மீட்பரின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. சமாதானம்.